திண்டுக்கல் அருகே ஆணவ படுகொலையா? மகளை காதல் திருமணம் செய்த ஆத்திரத்தில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட இளைஞர். பெண்ணின் தாய், தந்தையர், சகோதரர் அடுத்தடுத்து கைது. ஆணவ கொலையாக வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும். உறவினர்கள் சாலை மறியல். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டை அடுத்த விராலிப்பட்டி அருகே ராமநாயக்கன்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் இருபத்தி நான்கு வயது இளைஞர் ராமச்சந்திரன், பால் கறக்கும் தொழிலாளி. இவர் விருவீடு அருகே கணபதிப்பட்டி கிராமத்தில் வசித்து வரும் சந்திரன் என்பவரது மகள் இருபத்தோரு வயதுடைய ஆர்த்தியை காதலித்து கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. ராமச்சந்திரன், ஆர்த்தி இருவரும் வெவ்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதால் இவர்களது காதல் விவகாரத்தை பெண்ணின் குடும்பத்தினர் எதிர்த்து வந்ததாக சொல்லப்படும் நிலையில் இளைஞர் ராமச்சந்திரன் நிலக்கோட்டை அருகே கூட்டாத்த ஐயம்பாளையம் பகுதியில் பாலம் வழியாக பால் ஊற்ற சென்று கொண்டிருந்த போது சரமாரியாக வெட்டுக்காயத்துடன் சம்பவ இடத்திலேயே ராமச்சந்திரன் உயிரிழந்த நிலையில் கிடந்தார். நிலக்கோட்டை காவல்துறையினர் ராமச்சந்திரனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து கொலை வழக்கு பதிவு செய்து தீவிரமாக விசாரித்து பெண்ணின் தந்தை சந்திரனை கைது செய்த நிலையில் இந்த கொலையில் வேறு நபர்களுக்கும் சந்திரனின் உறவினர்களுக்கும் தொடர்பு இருக்கலாம் என கூறி ராமச்சந்திரனின் தாய் தந்தையர் உள்ளிட்ட உறவுகள், மனைவி ஆர்த்தி உள்ளிட்டோர் உடலை வாங்க மறுத்து ராமநாயக்கன்பட்டியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து அவர்கள் கலைந்து சென்றனர். அவர்கள் போராட்டத்தை கைவிட்டு ராமச்சந்திரனின் உடலை பெற்று அடக்கம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் நிலக்கோட்டை துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார், காவல் ஆய்வாளர் சத்யபிரபா ஆகியோர் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு இந்த வழக்கில் சந்திரனின் மனைவி அன்பு செல்வி, அவரது மகன் ரிவின் ஆகியோரையும் இவ்வழக்கில் கைது செய்து நிலக்கோட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்திருக்கிறார்கள்.